நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்க விலை பார்த்தீங்கன்னா நேற்று ஒரே நாளே காலையில சாயந்தரம் ரெண்டு தடவை அதிகரிச்சு மக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருச்சு அப்படின்னே சொல்லலாம். இதனை தொடர்ந்து இன்னைக்கும் தங்க விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் பார்த்துடலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எண்பது ரூபாய். இதுல கிராமுக்கு இருபது ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய். சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்த்துடலாம். இதுல ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபாய். இதுல கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய். சவரனுக்கு நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் இதுலயும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். கடந்த ஒரு வாரமா வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் நூத்தி பதினோரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பதினொன்றாயிரத்துக்கும் விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை மட்டும்தான் நண்பர்களே மாறி மாறி போயிட்டு இருக்கு. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாளில் மறுபடியும் தங்க விலை அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனல் அப்டேட் பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் குறைஞ்சா வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே அப்படியே இந்த ஒரு வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோவுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.